வணக்கம் உறவுகளே. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியம் காயார் கிராமம் வில்லா கிரீன் விஸ்டா லேஅவுட் பகுதி 1 எனது இல்லத்திலிருந்து இப்பொழுது நான் புறப்பட்டு செல்கின்றேன். அந்த காணொளி பகிர்வு தான் இப்பொழுது வெளியிடப்படுகின்றது. எங்கே போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்கங்க, அவசியம் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு செய்திகளை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு இந்த காணொளி பகிர்வு மூலமாக விரும்புகிறேன். முதல் செய்தி என்ன அப்படின்னா, நான் குடியிருக்கக்கூடிய இந்த பகுதி சற்றேறக்குறைய 100 ஏக்கர் பரப்பளவில் உருவாகி இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க பசுமையான ஒரு லேஅவுட். இங்கே ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் இணைப்பு, கழிவுநீர் வெளியேற்ற வசதி, மின்சார இணைப்பு மற்றும் இணைய தொடர்பு வழங்கப்பட்டிருக்கு. இது அனைத்துமே தனிப்பட்ட வீடுகளாக அமைந்த வில்லாக்கள் தாங்க. Gated community villa. இரண்டு முக்கியமான நுழைவாயில் இங்கு இருக்கின்றது. முதல் நுழைவாயில் இப்போது நாம் சந்திக்கக்கூடிய இந்த 4 வழிச்சாலை சந்திப்பின் இடதுபுறத்தில் அமைந்திருக்கிறது. அது காயார் கேட் என்று அழைப்பார்கள். இந்த இடதுபுறம் நாம் திரும்புகிறோம் அப்படின்னா, இந்த 4 வழிச்சாலையில் இடதுபுறம் திரும்பினா நாம் மாம்பாக்கம் போகலாம் மற்றும் திருப்போரூர் போகலாம், செங்கல்பட்டும் போகலாம். நேர்கொண்டு நாம் போகக்கூடிய இந்த சாலை சற்றேறக்குறைய 40 அடியில் உருவாக்கப்பட்ட சாலை. இது நேரடியாக திருப்போரூர் கேளம்பாக்கம் சாலையில் போய் இணைகின்றது. அந்த வழியில் நாம் இன்னைக்கு எதுவரை பிரயாணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, செங்கல்மால், அதாவது கேளம்பாக்கத்துடைய புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய தையூர், அங்கு இருக்கக்கூடிய செங்கல்மால் பேருந்து நிறுத்தம் வரை நாம் போக போகிறோம். இந்த இடத்துல தான் இந்த நிறுவனத்துடைய கிளப் ஹவுஸ் இருக்குது, நீச்சல் குளம் இருக்குது, உடற்பயிற்சி கூடம் இருக்குது. அது மட்டுமல்ல, 150 நபர்களுக்கு குறையாமல் அமர்ந்து பயன்படக்கூடிய மீட்டிங் ஹால் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இதுதான் பிரதான நுழைவாயில் தையூர் கேட். இந்த சாலை இருக்குது பாருங்க. இந்த சாலையுடைய இடதுபுறம் திரும்பினா வேளச்சேரி செங்கல்பட்டு சாலையில் இணையலாம். வலதுபுறம் திரும்பினால் கேளம்பாக்கம் திருப்போரூர் சாலையில் இணையலாம். இரண்டு தூரமுமே நமக்கு அதிகபட்சமாக 10லிருந்து 15 நிமிடங்களுக்குள் பிரயாணம் செய்யக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கு.
நான் குடியிருக்கிற பகுதியிலிருந்து 7 கிலோமீட்டர் உங்களுக்கு கேளம்பாக்கம், 9 கிலோமீட்டர் மாம்பாக்கம், 12 கிலோமீட்டர் திருப்போரூர், 23 கிலோமீட்டர் தாம்பரம், 22 கிலோமீட்டர் செங்கல்பட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு இடங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிராமம் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே மத்திய அரசாங்கத்துடைய காப்புக்காடு, அதாவது வனங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அதன் காரணமாகவே நிலத்தடி நீர் அப்படிங்கிறது இங்கே பிரச்சனையே இல்லைங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா OMR பகுதியில் எந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னாலும் சரி, அங்கே குடி தண்ணீர் அப்படிங்கிறது லாரிகள் மூலமாக வாங்கப்பட்டு தான் வழங்கப்படுகிறது. அதே ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம் அப்படின்னா நிலத்தடி நீருக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அப்படி ஒரு அற்புதமான அமைப்பு கொண்டதுங்க. அதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய காப்பு காடுகள். இப்போ நாம் வலதுபுறம் பார்க்கக்கூடிய இடம்தாங்க வேலூர் சர்வதேச பள்ளி, VIT நிறுவனத்துடையது. இந்த இடத்தோட இந்த ஊர் முடிந்து தையூர் வனப்பகுதி ஆரம்பிக்குதுங்க. இந்த சாலை பொது போக்குவரத்துக்கு உரியது அல்ல. பொதுமக்களுடைய நீண்ட கால கோரிக்கையை ஏற்று தற்சமயம் ஒரு சிறிய இணைப்பு சாலை இந்த பகுதியில் போடப்பட்டு தையூர் மற்றும் காயார் இடையிலே சென்று வருவதற்கு பயன்படுகிறது. இந்த சாலையை பொறுத்தவரை முழுக்க முழுக்க வனங்களுக்குள் செல்லக்கூடிய சாலை. அதுவும் இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா மழை காலங்களில் பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த வனத்தில் மயில்கள், மான்கள், முயல்கள், உடும்பு. சமீப காலத்தில் இந்த பகுதியில் நான் முதலையை கூட பார்த்தேங்க. இங்கே 3 ஏரிகள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அடர்ந்த வனப்பகுதி அப்படிங்கிறதுனால நிலத்தடி நீருக்கு எந்த குறையுமே இல்லைங்க. அத்துடன் காயார் கிராமம் அப்படிங்கிறது 3 போகம் விளையக்கூடிய நிலங்கள் கொண்டது, அதாவது விவசாய நிலங்கள் கொண்டது. அற்புதமான ஒரு கிராமப்புறம். இந்த சாலையில் நாம் பயணம் பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சமாக 7 கிலோமீட்டர் தாங்க நமக்கு OMR இணைப்பு, அதாவது ராஜீவ்காந்தி சாலை இணைப்பு. வாகனத்தில் நாம் போகும்போது 10லிருந்து 15 நிமிடங்களுக்குள் நாம் அந்த சாலையை அடைஞ்சிடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த சாலையில் நீங்கள் போய் இணையக்கூடிய பகுதியில் இருந்து கோவளம் ECR செல்லக்கூடிய சாலைக்கு புதிய புறவழிச்சாலை அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திருப்போரூருக்கு வெளிப்புறம் சென்று பூஞ்சேரி சிக்னல், அதாவது மகாபலிபுரம் அடுத்து இருக்கக்கூடிய பூஞ்சேரி சந்திப்பு, அந்த பகுதி போகிறதுக்கும் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கு. எங்கே நாம் போய் ராஜீவ்காந்தி சாலையில் ஏறுறோமோ அங்கே இருந்து அதிகபட்சமாக ஒரு 15லிருந்து 20 நிமிடங்களுக்குள் கிழக்கு கடற்கரை சாலையை இரண்டு புறமும் நாம் அடையலாம். ஒரு புறம் கோவளம், மறுபுறம் மகாபலிபுரம் பூஞ்சேரி. அவ்வளோ அற்புதமான ஒரு இணைப்பு கொண்ட ஒரு வழிங்க இது. அது மட்டும் இல்லைங்க, கேளம்பாக்கம் கூப்பிடு தூரம் அப்படிதாங்க சொல்லணும். ஏன்னா அந்த செங்கல்மால் அப்படின்னு சொல்லக்கூடிய பேருந்து நிறுத்தம் இருக்கக்கூடிய இடம் இருக்குங்களே, அங்கே இருந்து கேளம்பாக்கம் அதிகபட்சமாக 2 கிலோமீட்டர் மட்டுமே. அது மட்டுமல்ல, திருப்போரூர் செல்வதும் எளிது, மிக மிக எளிது. மகாபலிபுரம் மிக குறுகிய தூரத்தில் தான் அமைந்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு பகுதி தான் காயார். காயாருக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிராமம் தாங்க தையூர். அந்த தையூருங்கிற பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அந்த தையூர் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்சது கேளம்பாக்கம் அடுத்து தையூர், கேளம்பாக்கத்துடைய புறநகர், இப்படி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த தையூர் கிராமம் அப்படிங்கிறதே இங்கே தாங்க இருக்கு. இந்த இடம் தாங்க தையூர் கிராமத்துடைய எல்லை. இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் இந்த தையூர் காப்பு காடு. சென்னையில் இப்படி ஒரு புறநகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு இடங்க இது தாங்க தையூர். இதில் வலதுபுறம் சென்றால் கோமான் நகர், அடையாறு வரை பேருந்தே இருக்குதுங்க இந்த இடத்துல இருந்து. இந்த சாலை தாங்க தந்தை பெரியார் சாலை. இந்த இடத்திலிருந்து ராஜீவ்காந்தி சாலைக்கு இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவரை இருக்கக்கூடிய இந்த சாலைக்கு பேர் தந்தை பெரியார் பிரதான சாலை. இதுதாங்க வந்து OMR IT cadre ஆரம்பம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வானளாவிய கட்டடங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கிராமந்தான், ஆனால் சென்னைக்கு மிக அருகில், உண்மையிலேயே சென்னைக்கு மிக அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது இதுதாங்க. ஆமாங்க, சென்னையுடைய எந்த விதமான தாக்கங்களும் இல்லாத அதே நேரத்தில் சென்னையின் அனைத்து வசதிகளையும் பெறக்கூடிய வாய்ப்புடைய ஒரு பகுதி.
இந்த வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் எட்டக பாருங்களேன், கண்ணு கெட்டிய தூரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டிடங்களும் ராஜீவ்காந்தி சாலையில் அமைக்கப்பட்டவை தான். இப்போதான் இந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக நில வணிகத்தின் மூலமாக முன்னெடுக்கப்பட்டு சிறந்த ஒரு முதலீட்டுக்குரிய இடமாக அறியப்படுகிறது. நிறைய நில முதலீட்டாளர்கள் வந்து இந்த இடத்துல தங்களுக்கு தேவையான இடங்களை வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே சிறிய அளவில் மனை வாங்குறீங்க அப்படின்னாலே ஒரு 20 லட்சத்துக்குள்ளே வாங்கிடலாம். வீட்டோடு சேர்ந்து வாங்குறீங்கன்னா 35லேருந்து ஒரு 42 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வீடும் இங்கே வந்து வாங்கிடலாம். அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு இங்கே இருக்கக்கூடிய லேஅவுட்டெல்லாம். அத்தோடு நிறைய நபர்கள் தையூர் பகுதியில் இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பத்தின் அடிப்படையில் வந்து அதிகமான இடங்களை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மை. 3 ஆண்டுகளுக்கு முன் இந்த பகுதிக்கு நான் வந்து இடம் வாங்க வரும்பொழுது இருந்ததை விட இப்போ இதோடைய வளர்ச்சி அப்படிங்கிறத நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு வளர்ச்சி, குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இந்த சந்திப்பிலிருந்து இடதுபுறம் திரும்பினால் நேரடியாக கேளம்பாக்கம் மார்க்கெட் சாலைக்கு செல்லலாம். வலதுபுறம் அமைந்திருப்பது தான் தையூர் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகம். இந்த பகுதியில் இருந்து OMR அனைத்து வித வசதிகளையும் நேரடியாக நாம் பார்க்கலாம். இந்த ஷேர் ஆட்டோ இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ளே கிராமங்களுக்கு வருதுங்க. அது மட்டும் இல்லை, அரசு பேருந்து அடையாருக்கு இருக்குங்க, திருவான்மையூருக்கு இருக்குங்க, சைதாப்பேட்டைக்கு இருக்குங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த பகுதியிலிருந்து இணைப்புகள் இருக்கு. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரம் வந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான சாலை அடைஞ்சிடலாம். இப்போ நாம் போய் ஏறக்கூடிய அந்த பிரதான சாலை இருக்கு பாருங்க, அதுக்கு சென்னையுடைய அனைத்து பகுதியிலிருந்தும் பேருந்து போக்குவரத்து இருக்குங்க. பிராட்வே, திருவொற்றியூர், திருநின்றவூர் எல்லா பகுதிக்கும், கோயம்பேடு, கிளாம்பாக்கம், எங்கே நீங்கள் சென்னையோட எந்த பகுதிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு பேருந்து வசதி அங்கே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கிராமிய சூழலோடு அமைந்த, கிராமமும் இல்லாத நகரமும் இல்லாத சிறப்பு நிலை ஊராட்சி தாங்க தையூர். அந்த தையூரில் தான் இப்போ நாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தையூருக்கு அடுத்து இருக்கிற கிராமத்தில் தான் நான் இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். வெகு விரைவில் அங்கே குடி போக போகிறேன். ஐடி கார்டன்னு சொல்லக்கூடிய முழுக்க முழுக்க வணிக தொடர்பு உடைய நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி OMR. அந்த பகுதிக்கு ரொம்ப எளிதாக பயணம் பண்ணுறதுக்குரிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் நான் குடியிருக்கக்கூடிய காயார் கிராமத்தில் அமைந்துள்ள வில்லாகிரின் விஸ்டா லேஅவுட். இந்த கிராமத்தில் இருந்து குறுகிய தூர பயணத்தில் நான் விரும்பிய இடத்திற்கு செல்லலாம். இப்போ எங்கள் சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா செங்கல்பட்டு எனக்கு அதிகபட்சமாக 30 நிமிஷம்தான், 30-35 நிமிஷம்தான். செங்கல்பட்டு போயிட்டேன் அப்படின்னா அங்கேருந்து வெளியில் போயிடுது. சென்னைக்குள்ளே போகணுமா அப்படின்னா இதோ வந்துடலாம். இங்கே இந்த கேளம்பாக்கம் தொட்டோம் அப்படின்னா அப்படியே OMR வழியாக நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்கலாம். சரி, வெளியில் போகணுமா ECR ரொம்ப ரொம்ப கிட்டக்க, ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா ECR வந்துடலாம். ஆக GST, ECR, OMR அனைத்து பகுதிகளும் உடனுக்குடன் சென்று இணைவதற்கு ஏற்ற வகையிலே வடிவமைக்கப்பட்ட பகுதி தான் தையூர் பகுதி. தையூர் அடுத்துள்ள காயார் கிராமத்தில் இடம் வாங்கி குடியிருக்கிறாங்க. ஒரு வழியாக நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா OMRக்கு வந்துட்டோம். OMR சாலைன்னு சொல்லக்கூடிய ராஜீவ்காந்தி சாலைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து வரக்கூடிய வழியாக இருக்கிற இந்த தந்தை பெரியார் சாலையும் மற்றும் தையூர் பகுதியும் தையூர் காப்புக்காட்டு வனப்பகுதியையும் நான் குடியிருக்கக்கூடிய வில்லாகிரின் விஸ்டா லேஅவுட் பகுதியையும் ஒருங்கிணைத்து இந்த காணொலியை உருவாக்கியிருக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நிலத்தில் நீங்கள் முதலீடு பண்ணணும் அப்படின்னா இந்த பகுதியில் பண்ணுங்க. மிக குறுகிய காலத்தில் மிக பெரிய வருமானம் மட்டுமல்ல, நில மதிப்பு உயரக்கூடிய ஒரு பகுதி அதாங்க இது. இப்போ நீங்கள் எழுத்தாப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாலை தான் கேளம்பாக்கம் திருப்போரூர் ராஜீவ்காந்தி சாலை. இந்த பேருந்து நிறுத்தம் தான் செங்கல்மால் பேருந்து நிறுத்தம். அதன் வலதுபுறம் திரும்பக்கூடிய இந்த சாலை தான் தந்தை பெரியார் சாலை. இந்த இடத்துக்கு நீங்கள் வெகு விரைவாக வருவதற்குரிய வழி தான் இப்போ நாம் வந்த இந்த காணொளியில் காட்டப்பட்ட வழிகள். இந்த பகுதிக்கு வாங்க, அற்புதமான அனுபவத்தை பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.